திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று 82 திருமணங்கள் நடைபெற்றதால் சாமி தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற 6 படை வீடுகளில் 5ஆம் படை வீடாகும். இந்நிலையில் தை மாதம் இன்று முதல் முகூர்த்தம் என்பதால் திருத்தணி முருகன் கோவில் மலை மீது மட்டும் 82 திருமணங்கள் நடைபெற்றது. இதனால் மலைக்கோவிலுக்கு திருமண நிகழ்ச்சி வந்தவர்கள் தங்கள் வாகனங்களை வரைமுறையின்றி ஆங்காங்கே நிறுத்தியதால் போக்குவரத்துக்கு பெரும் இடையூறு ஏற்பட்டது. மேலும் திருமண வீட்டார் மணமக்களை வைத்து போட்டோ ஷூட் நடத்துவதும் வீடியோ எடுப்பது என்று மலை கோவில் முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்ததால் சாமி தரிசனத்திற்கு பக்தர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தையொட்டி சாமி தரிசனத்திற்கு ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி போன்ற மாநிலங்களிலிருந்து அதிகப்படியான முருக பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய மலைக்கோவிலுக்கு படையெடுத்தனர். இதனால் மலைக்கோவில் முதல் மலை அடிவாரம் வரை 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. முகூர்த்தம் போன்ற சிறப்பு நாட்களில் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்த திருக்கோவில் நிர்வாகமும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.